TNPSC குரூப் ஃபோர் பணிக்கான அறிவிப்பு கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது இந்த பணிக்கான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி இந்த வீடியோவில் TNPSC குரூப் ஃபோர் பணிக்கான காலி பணியிடங்களை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முழு டீட்டெயில்ஸையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான அப்டேட்ஸை ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கடந்த ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்தது. இந்த பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போது வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமினேஷனை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சர்ச்சைகள் வந்து இருந்தது. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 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 தேர்வில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் வந்து குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகள் வந்து மிகவும் கடினமாக இருந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப், இந்த பணிக்கான இந்த தேர்வுக்கான இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா குறையறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து மா வேக் ஜாப் வந்து கிடைக்குன்ற மாதிரி அனாலிசிஸில் எல்லாரும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கொடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸ் வந்து இருந்தது குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பணிக்கான இந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து இப்போ வந்து வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதா ஒரு டாக் வந்து வந்திருக்கு. ஏன்னா இந்த பணிக்கு வந்து மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போ தேர்வர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் நடத்துறதுனால மறுதேர்வு ந நடத்துறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவு. அதுக்கு பதிலாக வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு குறைஞ்ச மார்க் எடுத்தவங்களுக்கும் கட்டாயம் வந்து பணி வாய்ப்பு வந்து வழங்குறதுக்காக ஒரு டாக் வந்து போயிட்டுருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மார்க் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து பணி வந்து கிடைக்கிற கிடைக்குன்ற மாதிரி அனலைசிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் எவ்வளோ வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் காலி பணியிடங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மேலும் இது போன்ற டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் அரசு பணிகளுக்கான தகவல்களை ரெகுலராக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.